இந்த மொழி என்பதையும் பார்க்க வேண்டும். காரணம், தற்கால தமிழ் என்றால் மொழியை பார்த்தாக வேண்டும். தேவாலய பாவாணர் அகர முதலை செய்தார். இன்றைக்கு தமிழுக்கு என்ன இல்லை என்றால் சத்தியமாக சொற்கள் இல்லை. அக்னியினுடைய அமைப்பில் சிவசங்கரி அவர்களும் மாறன் அவர்களும் இதை கூட்டுகிறார்கள் என்றால் உங்களை எல்லாம் வணங்கி சொல்கிறேன், உங்களுக்கு இருக்கிற உணர்வு எனக்கு இருக்கிறது. தமிழில் சொற்கள் இல்லை. ஒரு நாளில் பச்சையப்பன் கல்லூரியில் வெள்ளைக்கார முதல்வராக இருந்த ஒருவன் தான் மெல்ல தமிழினை சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிசை ஓங்கும் என்றான். ஒரு வெள்ளைக்கார பிரின்சிபால் பச்சையப்பன் கல்லூரியிலே சொன்னது. அந்த காலத்தில் தனித்தமிழ் இயக்கம் கண்ட மறைமலையடிகள் உயிரோடு இருந்தார்கள். சொல்வதற்காக பெரியவர்களை மன்னிக்க வேண்டும். நாவலர் சோமசுந்தர பாரதியார் உயிரோடு இருந்தார். ஆனால் தமிழ் செத்து போகும் என்று சொன்னபோது மறைமலை அடிகளை அது உரசவில்லை. நாவலர் சோமசுந்தர பாரதியாரை உரசவில்லை. எட்டயபுரத்தில் இருந்த இந்த முண்டாசு கவி பாரதி இருக்கிறானே, அவனைத்தான் உரசிட்டு அவனுக்குத்தான் ஆத்திரம் வந்தது. என்ன சொன்னான்? மெல்ல தமிழினை சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்ற அந்த பேதை உரைத்தான். இந்த வசை எனக்கு எய்திடலாமா என்று கேட்டான். நமக்கு என்றவன் போடவில்லை, தமிழுக்கு என்று சொல்லவில்லை, சமுதாயத்திற்கு என்று சொல்லவில்லை, எனக்கு என்றான். நான் வாழுகிற காலத்தில் என் மொழிக்கு பழி வந்தால் அது மொழிக்கு வந்த பழி அல்ல, எனக்கு வந்த பழி என்றவன் அறிந்த போதே தமிழர்களுக்கு அவன் தலைவனானான். 1000 ஆண்டுகளுக்கு அவன் அமரனானான். நான் இன்றைக்கு சொல்கிறேன், அன்றைக்கு அந்த முதல்வன் சொன்னது உண்மையாக இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் இன்றைக்கு தமிழில் சொற்கள் இல்லை. இதுதான் சத்தியம். தமிழ் புலவர்கள் எல்லாம் தமிழை அறியாதவர்கள் என்ன சொல்கிறார்கள்? மேடை போட்டு தங்களால் ஆகாததை இவர்கள் தமிழால் ஆகாது என்று சொல்கிறார்கள். நம்ம நாட்டை கெடுக்கிறதே அவனுக்கு. நம்முடைய மொழிக்கு வந்து 10 லட்சம் சொற்கள் வேண்டாமா? 1 கோடி சொற்கள் வேண்டாமா?